ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. இந்த ஜெயத்த நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். யோவான் 9:3. இயேசு பிரதித்திரமாக, அது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் அப்படி சொல்லப்பட்டு. ஜெபிப்போம். அன்பின் கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காமை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியான கிருபை எங்களுக்கு தந்தபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தா, உம்முடைய நாமம் மட்டும் மகிமை அடையட்டும். அடியேனை உம்முடைய கருவியாக எடுத்து பயன்படுத்த வேணுமா ஜெபிக்கிறேன். என்னை முற்றுமாக தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறேன். சகல துதி கனமை மேல் நமக்கே சேர்க்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு இந்த பரம பிதாவே, ஆமென். கர்த்தருடைய மகாபரிசுத்த நாமம் மகிமை அடைவதா. இங்கே ஒரு பிறவி குருடனுடைய கண்களை இயேசு திறப்பதை நாம் பார்க்க முடியும். பிறவி குருடன் இயேசுவே தேடி செல்கிறார். சில இடங்களில் இயேசுவை தேடி அநேகர் வந்தாங்க. அவங்களுடைய நோய்களை எல்லாம் இயேசு சுகமாக்கினார். அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை போதித்தார், கிருபையுள்ள வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகளை போதித்தார். ஆனால் எங்கே போனாலும் இயேசு போகிற இடத்துல எல்லாம் ஒரு திரள் கூட்டமான ஜனங்கள் இயேசுக்கு பின் சென்றாங்க. இங்கே வந்து இயேசுவே ஒரு இடத்துல போகும்போதே ஒரு பிறவி குருடனை இயேசு பார்க்கிறார். பார்க்கும்போது அவன் சீசர்களுக்கு ஒரு கேள்வி, அவன் பிறக்கும்போதே குருடனாய் பிறந்திருக்கிறானே, அது இவன் செய்த பாவமா, இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமா அப்படின்னு கேட்குறாங்க. யார் அந்த இவன் குருடனாய் பிறப்பதற்கு யார் பாவம் செஞ்சாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இயேசு சொல்கிறாரு, இல்லை, இது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் அப்படின்னு இயேசு சொல்கிறார். அநேக இடங்களில் இயேசு நோய்களை குணமாக்குவதற்கு முன்னாக உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்வதை பார்க்க முடியும். இங்கே இந்த சகோதரனிடத்திலே தேவன் சொல்கிறார், சீசர்களை பார்த்து சொல்கிறார், இவன் செய்த பாவம் இல்லை, இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவம் இல்லை. அநேக நேரங்களில் நம்மவும் அந்த ஒரு மனிதன் கஷ்டப்படுவதற்கு அல்லது ஒரு மனிதன் அந்த ஏதோ ஒரு உறுப்பில்லாமல் பிறப்பதற்கு அவனுடைய பாவமோ அல்லது அவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமோ என்று நம்ம நினைத்து விடுகிறோம். இயேசு அதை முற்றிலுமாக மாற்றிட்டார். ஆமென். இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனில் வெளிப்படும்படியாகவே இவன் இப்போது இப்படி பிறந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பாவம் சில இடங்களில் பாவத்தினாலே வியாதி வருகிறது.
இந்த இடத்துல தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக வியாதி வந்திருக்கிறது. அநேக இடங்களில் நம்ம நினைக்கிறது ஒரு மனிதன் வியாதியோடு இருப்பது அல்லது கவலையோடு இருப்பது ஒரு மனிதன் கஷ்டப்படுவதற்கும் அவனுடைய அவனுடைய பாவத்துக்கும் தொடர்புபடுத்தி நம்ம பேசுகிறோம். அநேக இடங்களில் அப்படி கிடையாது. அந்த சில நேரங்களில் வியாதிக்கும் பாவத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. இயேசுவே அதை அநேக இடங்களில் சொல்லியிருக்கிறார். இயேசு திமிர்வாதக்காரனை குணமாக்கும் போது முதல்ல பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னார். ரெண்டாவது அவனுடைய வியாதியை குணமாக்குறார். அதுபோக ஒரு மனிதனை தேவன் குணமாக்கிவிட்டு தேவாலயத்தில் அவனை பார்க்கும்போது உனக்கு நீ அதிக கேடானது ஒன்றும் நிகழாதபடிக்கு நீ இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொன்னார். இனி பாவத்துக்கும் வியாதிக்கும் அல்லது பிரச்சனைக்கும் தொடர்பு இருக்கிறது ஒரு விதத்தில் உண்மைதான். சாபத்தினாலேயும் பல பிரச்சனைகள் மனிதர்களுக்கு உண்டாகிறது. ஆனால் தேவனுடைய நாம மகிமைக்காக தேவன் சிலவற்றை அனுமதிக்கிறார். அது தேவனால் அனுமதிக்கப்பட்டது. இந்த மனிதன் பிறப்பது இயேசுனுடைய கையினாலே பலத்த கிரியையில் வெளிப்படும்படியாக அந்த மனிதன் அப்படி பிறந்திருக்கிறான். இயேசு சொல்றாரு, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். இவன் பிறந்ததுக்கு இது காரணம் இல்லை, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படுவதற்கு தான் இப்படி பிறந்தான் என்று சொல்லப்படுகிறது. அநேக நேரங்களில் நம்ம எல்லா வியாதியும் அல்லது எல்லா பிரச்சனைக்கும் பாவம்தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம மற்றவங்களை குற்றப்படுத்தக்கூடாது. தேவன் அதை விரும்புவதும் கிடையாது. மற்றவர்களை நம்ம குற்றப்படுத்துவதை தேவன் விரும்புவது கிடையாது. யோபுனுடைய வாழ்க்கையிலே பெரிய பிரச்சனை, அவருடைய எல்லாமே அழிந்து போகிறது. அவருடைய பிள்ளைகள் இறந்து போகிறாங்க, அவருடைய சொத்து எல்லாமே அழிந்து போகிறது, அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர் இழந்து நிற்கிற அவன் தன்னந்தனியாக ஒன்றுமில்லாத நிலைமையில பெரிய செல்வந்தனாக இருந்தவர் ஒரு நாளைக்கு இல்லை எல்லாவற்றையும் இழந்து நின்ற நிலைமையிலே அவருடைய சகோதரர் அந்த அவருடைய நண்பர்கள் வந்தாங்க. சகோதரர்கள் அவருக்கு ஆறுதல் சொல்ல வரல, நண்பர்கள் வந்தாங்க. அவங்க அவருடைய துக்கம் மகா கொடியதுன்னு பார்த்து 7 நாளும் பேசாமல் இருந்தாங்க. பேசாமல் இருந்தது வரைக்கும் யோபுக்கு ஒரு நிம்மதி இருந்து, அவங்க எப்போ பேச தொடங்குறாங்களோ அப்போ யோபுவை குற்றப்படுத்தியே பேசினாங்க. அந்த யோபு 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், உம்முடைய பொல்லாப்பு பெரிதும் உம்முடைய அக்கிரமங்கள் முடிவில்லாதவைகளுமாய் இருக்கிறதல்லவோ. முகாந்திரம் அப்படி அந்த லிஸ்ட்டு 5ஆம் வசனத்திலேருந்து 30ஆம் வசனம் வரைக்கும் அவரை குற்றப்படுத்திட்டே இருக்கிறாங்க. நமக்கு தெரியும் யோபுடைய பிரச்சனைக்கு காரணம் அவர் செய்த பாவம் அல்ல. யோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவன் இல்லை. தேவனே சர்டிஃபிகேட் கொடுக்கிறார். சாத்தான் எப்படியாவது யோபை சோதிக்கணும், யோபுடைய விசுவாசத்தை மறுதளிக்க பண்ணணும். யோபு தன்னுடைய விசுவாசத்தில் இன்னும் உறுதியாக இருக்கிறாரே, யோபு எல்லாம் இழந்த போதும் இன்னும் உறுதியாக இருக்கிறாரே என்று சொல்லி அவருடைய சரீரத்தில் நோயை கூட போடுறதுக்கு சாத்தான் தேவனத்தில் பெர்மிஷன் வாங்கியிருந்தான். அவன் சில காரியங்களுக்கு தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இன்னும் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பதற்காக சில சோதனைகளை தேவன் அனுமதிக்கிறார். அது வழியாக தான் வந்து யோபுக்கும் தேவன் அந்த சோதனையை அனுமதித்தார். ஆனால் அவருடைய சகோதரருடைய அவருடைய நண்பர்களுடைய பார்வை அவர் வந்து பெரிய பாவம் செஞ்சிட்டாரு, அதனால தான் அவருக்கு இப்படி வந்தது அப்படின்னு சொல்கிறார். எல்லாருமே அவரை குற்றம் சொல்லி தான் பேசுகிறாங்க. அவங்களுடைய மனைவி கூட அவரை கைவிடுறாங்க. இப்படி எல்லா சூழ்நிலைகளும் எதிராக வந்தாலும் தேவன் அவருக்கு உதவி செய்கிறவராக இருந்தார். அவர் யோபு வந்து தேவனை விட்டு விலகி போகவில்லை. அப்படி விலகி போகாமல் இருந்த காரணத்தினாலே தேவன் அவரை ஆசீர்வதிக்கிறதை பார்க்க முடியும். நான் யோபு 42:7 இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுவோடே பேசின பின்பு கர்த்தர் தோமானாகிய எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் ரெண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது. உன் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. உங்கள் பேச்சு சரியில்லை அப்படின்னு சொல்கிறார். நம்ம வந்து மற்றவங்களை குற்றப்படுத்துவது தேவனுக்கு விருப்பம் இல்லை. அவங்க என்ன காரணத்தினால வியாதியாக இருக்கிறாங்க, என்ன காரணத்தினால அவங்க துன்பப்படுறாங்க, அது தேவனுக்கும் அவர்களுக்கும் தான் தெரியும். அப்போ வந்து அவர்களுக்கே ஒருவேளை தெரியாமல் இருக்கும், அது தேவனுக்கு தான் தெரியும். நம்ம அவங்கள இந்த பாவம் செய்ததுனால உனக்கு இந்த வியாதி வந்து, இந்த பாவம் செய்ததுனால நீ இப்படி கஷ்டப்படுற அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அது தேவனுக்கு விருப்பமில்லாத காரியம். அப்போ வந்து இது ரொம்ப பெரிய பொல்லாப்பு செஞ்சிருக்கிறீரு, உம்முடைய அக்கிரமம் பெரியது, உம்முடைய நீர் முடிவில்லாமல் அக்கிரமத்தை செஞ்சு பெரிய ஏதோ ஒரு பெரிய பாவம் செஞ்சிருக்கிறீரு, தேவனுக்கு விரோதமாக ஒரு பெரிய பாவம் செஞ்சிருக்கு. எல்லா நண்பர்களும் மாற்றி மாற்றி அதை தான் பேசுகிறீங்க. எல்லாரும் அப்படி பேசிகிட்டே இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தான் கடைசியில் தேவன் சொல்கிறாரு, தோமானே அங்கே எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் ரெண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழ்கிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. பேச்சில் நிதானம் இருக்கணும், அதை தேவன் விரும்புகிறார். அங்கே சீசரில் பார்க்குறாங்க, ஆமீன், என்னதோ பெரிய பாவம் செய்ததுனால அந்த மனுஷன் குருடனாக பிறந்திருக்கிறான், அவனுடைய பாவம் பெரியது, அப்போ அல்லாட்டி அவங்க பெற்றோர்கள் ஏதோ பாவம் செஞ்சுருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. தேவன் வந்து நமக்கு நல்ல சுகத்தை தந்திருக்கிறார், பலனை தந்திருக்கிறாரு. இன்றைக்கு நம்மளை ஜீவனோடு வச்சிருக்கிறாருன்னா அவருடைய கிருபை, தேவனுடைய கிருபை தான் மகா பெரியது. ஆமீன், அவருடைய நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய பெரிய கிருபையாக இருக்கிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமீன். இங்கே லூக்கா 13:1 சொல்லுறது, பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவருடைய பலியோடு கலந்திருந்தான். அந்த வேளையிலே அங்கே இருந்தவர்களில் சிலர் அந்த செய்தியை அவருக்கு அறிவித்தார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, அந்த கலிலேயருக்கு அப்படிப்பட்டவைகள் சம்பவித்ததினாலே மற்ற எல்லா கலிலேயரை பார்க்கிலும் அவர்கள் பாவிகளாய் இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? அப்படியே இல்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றபோது எருசலேமின் குடியிருக்கிற மனுஷர்கள் எல்லாரிலும் அவர்கள் குற்றவாளிகளால் இருந்தா இருக்கிறீர்களா? அப்படி அல்ல என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் என்றார். அதாவது எல்லாரும் அந்த கலிலேயாருடைய ரத்தத்தை பலியில் கலந்திருந்தார்னா கலிலேயரை கொலை செஞ்சு அந்த ரத்தத்தை பலியோடு ஏரோது கலந்திருந்தார், பிலாத்து கலந்திருந்தார். அப்போது வந்து அது வந்து அந்த கலிலேயர்களெல்லாம் ரொம்ப பாவம் செஞ்சவங்களா, மற்றவர்களை பார்க்கல அவங்க பாவம் செஞ்சவங்களா, அதனால அது நடந்ததா? அப்படி இல்லை, அவங்க பாவிகளாக இருந்ததுனால அல்ல. அது நடக்க வேண்டியது அப்படி நடந்துச்சு. அது மாதிரி சீலோமில் கோபுரம் விழுந்ததுனால செத்து போனாங்க. இயற்கை சீற்றங்கள் வருகிறது. இயற்கை சீற்றத்தினால ஜனங்கள் எல்லாம் அழிந்து போகிறாங்க. நம்ம அழிவில்லாமல் இருக்கிறோம். நம்ம பாவம் செய்யாததுனால அப்படி இல்லை. எல்லாரும் மனம் திரும்பணும் என்று தேவன் விரும்புகிறார். மனம் திரும்பாமல் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அதை போன்ற சம்பவங்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையாக இருக்கிறது. எனவே நம்ம வந்து எல்லா விஷயங்களிலும் நம்ம பேச்சில் நிதானம் உள்ளவங்களாக இருக்கணும். மற்றவங்களை பற்றி குற்றம் பேசக்கூடாது. வேதம் அதற்கு நமக்கு இடம் கொடுக்கல. எனவே பேச்சில் நிதானம் உள்ளவங்களாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நம்ம மற்றவங்களை குற்றப்படுத்தி பேசக்கூடாது. மற்றவங்க அதாவது மற்றவங்களுடைய பாவத்துக்கும் அவருடைய வியாதிக்கும் அல்லது அவருடைய கஷ்டத்துக்கும் ஏதோ தொடர்புடையதாக தொடர்புபடுத்தி பேசக்கூடாது. அதையும் வேதம் நமக்கு நமக்கு அதுக்கு பெர்மிஷன் தரல. நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்ம வந்து பரிசுத்தமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். ஒவ்வொரு காரியத்திலும் மனம் திரும்பி நம்ம இன்னும் முன்னேறணுமே தவிர மற்றவருடைய குறைகளை, மற்றவருடைய பாவங்களை, மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறதை நம்ம விட்டு ஓய்ந்திருக்கணும். இந்த உலகத்தில் பார்த்தாச்சுன்னா எல்லாம் ஒரே விதமாக சம்பவிக்குது அப்படின்னு பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் சொல்லுகிறார். இவை எல்லாவற்றையும் நான் என் மனதிலே வகையேற்கும்படிக்கு சிந்தித்தேன். நீதிமான்களுக்கும் ஞானிகளுக்கும் தங்கள் கிரியைகளுடனே தேவனுடைய கைவசமாயிருக்கிறார்கள். தமக்கு முன்னிருந்தவர்களை கொண்டு ஒருவனும் விருப்பையாவது வெறுப்பையாவது அறியான். எல்லாருக்கும் ஒரே விதமாய் சம்பவிக்கும். சன்மார்க்கனுக்கும் துன்மார்க்கனுக்கும் நற்குணமும் சுத்தமுள்ளவனுக்கும் சுத்தமில்லாதவனுக்கும் பலியிடுகிறவனுக்கும் பலியிடாதவனுக்கும் ஒரே விதமாய் சம்பவிக்கும். நல்லவனுக்கு எப்படியோ பொல்லாதவனுக்கும் அப்படியே, ஆணையிடுகிறவனுக்கும் ஆணையிட பயப்படுகிறவனுக்கும் சமமாய் சம்பவிக்கும். இந்த எல்லாருக்கும் ஒரே விதமாக சம்பவிக்கிறது தான் இந்த உலகத்தில் உள்ளதிலே பெரிய தீங்கு அப்படின்னு சொல்லி அவர் எழுதுகிறார். அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே விதமாக தான் சம்பவிக்கும். இந்த உலகத்தில் வந்து நல்லவங்களுக்கு எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் பொல்லாதவங்களுக்கும் நடக்குது. ஆமீன். அப்படி தான் மாறி மாறி நடக்குது. எனவே ஆமீன், இது நம்ம வந்து மற்றவர்களை குறித்து பேசுவதிலே நிதானம் உள்ளவங்களாக இருக்கணும். அவங்களுடைய குற்றத்தினால தான் அவங்களுக்கு வியாதி வந்து, அவங்களுக்கு பிரச்சனை வந்து, அவங்களுக்கு தோல்விகள் வந்தது அப்படின்னு நம்ம ஒரு நாள் பேசக்கூடாது. இயேசு வந்து அந்த குருடனை சுகமாக்க வேண்டும் என்பது இயேசுடைய விருப்பமாக இருந்தது. எனவே தான் இயேசு அந்த வழியாக கடந்து வருகிறார். இயேசுவே கடந்து வருகிறார். அப்படி கடந்து வரும்போது அந்த சீசன் அந்த குருடனை அவர் வந்து சுகமாக்க வேண்டும் என்று இருக்கிறார். அப்போ வந்து அவர் வந்து நான் இருக்கிற வரைக்கும் நல்ல காரியங்களை தான் செய்வேன். ஆமீன். என்னுடைய தேவனுடைய கிரியைகளை வெளிப்படுத்துவது தான் என்னுடைய வேலையாக இருக்கிறது. அதுக்கு தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாக இயேசு உலகத்திலே வந்தார். உடனே வந்து இயேசு தரையில் துப்பி உமிழ்நீரினால் சேருண்டாக்கி அவனுடைய கண்களில் பூசி சீலோவாமிலே போய் கழுவு அப்படின்னு சொன்னோடனே அவன் சீலோவாமிலே போய் கழுவுனோடனே அவன் பார்வடைந்தான். அல்லேலூயா. இயேசு வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளுக்கு இயேசு பரிகாரியாக இருக்கிறார். இயேசுடத்தில் வரும்போது நம்முடைய நோய்கள் நோய்களிலிருந்து விடுதலை உண்டாகிறது. நம்முடைய சாபத்திலிருந்தும் இயேசு விடுதலை உண்டாக்கி இருக்கிறார். இயேசு சிலுவையிலே மரித்ததன் மூலமாக மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கிற என்கிற வசனம் இயேசு அவன் நிறைவேற்றினபடினாலே நம்முடைய சாபத்தை எல்லாம் இயேசு அவன் குற்றமற்ற அவருடைய வெளியேறப்பெற்ற பரிசுத்த இரத்தத்தை நமக்காக சிந்தி அவர் சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். எனவே இயேசு அவன் இவன் சொல்ல கீழ்ப்படிந்த உடனேயே அந்த குருடனுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அது மிக பெரிய அவனுக்கு சந்தோஷமான காரியம். எல்லாருக்கும் சந்தோஷமாக தான் இருக்கணும். அவன் கூட இருந்தவங்க எல்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவனுக்கு பார்வை உண்டாயிருந்தது. அவனுக்கு வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க, அவனை பார்த்தவங்க, ஏற்கனவே பார்த்துருந்தவங்க இப்போ பார்க்குறாங்க. அவன் வந்து பார்வை அடைந்தவனாக இருக்கிறான். ஏற்கனவே பிச்சை எடுத்து கொண்டது இருந்ததை பார்த்தவங்கன்னு சொல்கிறாங்க, இவன் பிச்சை எடுத்து கொண்டு இருந்தவன் அல்ல, இப்போ அவனுக்கு பார்வை உண்டாயிருக்கிறதே என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம், அந்த மனிதனுக்கும் மிகுந்த சந்தோஷம். அப்போ இயேசு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக தான் வந்தான். இயேசுவை ஒருவர் சந்தித்தாச்சுன்னா அவருடைய வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகிறது, அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு உண்டாகிறது. ஆமீன். இயேசு வியாதியிலிருந்து விடுதலை தருகிறவர், பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகிறவர். நம்முடைய வியாதிக்காக இயேசுடத்தில் ஜெபிக்கும் போது நம்முடைய வியாதியிலிருந்து அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார்.
அப்படியே வந்து இவர் வந்து இந்த குருடனுக்கு வந்து எல்லோரும் கேட்குறாங்க, எப்படி உனக்கு சுகம் உண்டாச்சு அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது 11ஆம் வசனம், இயேசு எனப்பட்ட ஒருவர் சேருண்டாக்கி என் கண்களில் பூசி நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன். நீ சீலோவாம் குளத்தில் போய் கழுவுன்னு சொல்லி இயேசு சொன்னார். நான் வந்து என்னுடைய அவருக்கு கீழ்ப்படிந்து சீலோவாம் குளத்தில் போய் கழுவுன உடனே பார்வையடைந்தேன் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து அவர் எங்கே இருக்கிறாரு என்ன சொன்னால் அவனுக்கு தெரியாது, குருடருக்கு தெரியாது. அப்போ வந்து இயேசு அவர் பார்க்குறாரு. அவர் யார்? இயேசு என்கிற ஒருவர், இயேசுனா யாருன்னு அவருக்கு தெரியாது. இயேசு என்கிற ஒருவர் தான் என்னுடைய வியாதியிலேருந்து குணமாக்குனாரு அப்படின்னு சொல்கிறார். இப்படியே வந்து நிறைய சம்பாஷணை போயிருக்கு. அது அவனை பரிசேயத்தில் கொண்டு போனாங்க. பரிசேயத்தில் கொண்டு போனாலும் அதே மாதிரி தான் சொல்கிறான். அதாவது இயேசு என்னுடைய சேருண்டாக்கி கண்களில் பூசி சீலோவாம் குளத்தில் போய் கழுவுன்னு சொன்னார், நான் கழுவி சுகமானேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். பரிசேயர்கள் வந்து அந்த இயேசு சுகமாக்குன நாள் வந்து ஓய்வு நாள் இருந்த அப்படின்னால இயேசுவை குறித்து தவறாக பேசுகிறாங்க. எங்கே பார்த்தாலும் இயேசுக்கு அநேக ஜனங்கள் அவரை பின்பற்றுகளாக இருக்கிறாங்க. இயேசுக்கு சீசர்களாக இருக்கிறாங்க. இயேசுவை போல வாழ்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சிலர் வந்து இயேசுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க. இயேசுக்கு விரோதமாட்டு தான் அந்த பரிசேயர் பேசினாங்க. அவங்க வந்து இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை. அவருடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டது நிமித்தமாக இயேசுவை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இருதயம் அவங்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே பரிசேயர்கள் இயேசுவை வந்து அவர் ஓய்வு நாளில் சுகமாக்குனதுனால அவரே பாவியாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை உண்டாச்சு. பாவியாக இருக்கிறவர் எப்படி ஒரு குருடனை சுகமாக்க முடியும்? பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கறது இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நிறைய சம்பாஷணைகள் போயிட்டுருக்கு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது இயேசுவை குறித்து ஸ்ட்ராங்காக வந்து அந்த அவர் சொல்கிறார், அவர் வந்து பரிசுத்தர் தான், பரிசுத்தர் இல்லாமல் இருந்தாச்சுன்னு இந்த கண்களை அவர் சுகமாக்க முடியாது. எனவே வந்து நீங்களும் அவருக்கு சீசராகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்கிறார். அப்போ வந்து 17ஆம் வசனத்தில் இயேசுவை குறித்து நீ எப்படி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன் குருடனாயிருந்து பார்வையடைந்ததை யூதர்கள் நம்பாமல் பார்வையடைந்தனுடைய தாய் தகப்பன்மாரை வரவழைத்தார்கள். இப்படி அவங்க அம்மா அப்பாடையும் விசாரணை எல்லாம் பண்ணுறாங்க. அப்படியே ஒவ்வொரு நேரமாட்டு மாறி மாறி அவங்கள கேட்டுட்டு இருக்கும்போது குருடன் வந்து 17ஆம் வசனத்தில் மறுபடியும் அவர்கள் குருடனை நோக்கி, உன் கண்களை திறந்தாரே, அவனை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்றார்கள். அதற்கு அவன் அவரை தீர்க்கதரிசி என்கிறான். இயேசுவை நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்ளணும். முதல்ல இயேசு என்கிற ஒருவர், அவரது தான் தெரியும். அவர் இயேசுன்னு பேருள்ள ஒருவர் தான் என்ன சுகமாக்குனாரு.
அவ்வளோதான் அறிஞ்சிருந்தார். இயேசுவை பற்றி அவர் அறியலை. இயேசு எப்படி, யார், எப்படிப்பட்டவர் அப்படின்னு அவர் அறியலை. ரெண்டாவது 17ஆம் வசனத்தில் அவர் தீர்க்கதரிசின்னு சொல்கிறார். தீர்க்கதரிசி, இயேசுவை ஒரு தீர்க்கதரிசியாக பார்க்கிறார். அப்படியே அவன் இப்படி அந்த இயேசுவை முழுவதுமாக நம்ம அறிந்திருக்கிறோமா? இயேசு எப்படிப்பட்டவர்? இயேசு தான் உண்மையான தெய்வம். ஆமென். 38ஆம் வசனத்துக்கு வரும்போது இயேசு 37 கேட்குறாரு. இயேசு அவனை நோக்கி 35லேருந்து படிக்கும்போது, அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா என்று கேட்டார். இயேசு தேவனுடைய குமாரர், அவர்தான் உண்மையான தெய்வம். அவரிடத்துல நீ விசுவாசமாய் இருக்கிறாயா? அப்படி அந்த விசுவாசம் இதுவரைக்கும் வரல. முதல் சந்திப்பில் அவனுடைய வியாதிகள் எல்லாம் சுகமானது, அவன் வந்து வியாதியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டான். ரெண்டாவது சந்திப்பில் தான் இயேசு தன்னை முற்றிலுமாக அவருக்கு வெளிப்படுத்துகிறார். நம்ம இயேசுவை அறிய வேண்டிய விதமாக அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு தான் உண்மையான தெய்வம். அவர்தான் ஆமென் நம்முடைய கண்களை திறக்க முடியும். ஆவிக்குரிய கண்களும் திறப்பது அவசியமாக இருக்கிறது. இயேசு தான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார். நம்முடைய இந்த உலகத்தில் என்ன வியாதி இருக்கிறதோ எல்லா வியாதியிலிருந்தும் இயேசு விடுதலை அளிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். அவரை நம்ம விசுவாசிக்கணும். நீ தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறாயான்னு கேட்கிறார். அவர் அப்போ வந்து அவனுக்கு தெரியல. அதனால் அது யார் அப்படின்னு கேட்கும்போது, ஐ மீன் அவர் என்ன, நீ கண்டிருக்க, உன்னோடு பேசுகிற அவர் தான். இயேசு அவரை வெளிப்படுத்தி கொடுக்குறார். இயேசு எல்லா இடங்களிலும் தம்மை வெளிப்படுத்தினார். அநேகர் ஏற்றுக்கொண்டாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ளலை. அப்போ வந்து 38ஆம் வசனம், உடனே அவன் ஆண்டவரே விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். இதுதான் தேவை. இயேசு ஆராதனைக்குரியவர், அவரை பணிந்து கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு ஆராதனைக்கு உரியவராக இருக்கிறார். இயேசுவை அவன் பணிந்து கொள்ளுகிறான். எனவே நம்ம இயேசுவை அறிந்து கொள்ள விதமாக அறிந்திருக்கிறோமா என்பதை நாம் பார்க்கணும். அப்படி இருந்தால் நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டது என்ற அர்த்தம். ஆமீன். இயேசு இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக வந்தார். வெளிச்சம்னா உலகத்துக்கு லைட்டு காட்டுறதில்லை, அது சூரியன் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் அவர் வெளிச்சமாக இருக்கிறார். நம்முடைய இருதயத்திலே இருக்கிற, நம்முடைய மனக்கண்களில் இருக்கிற சாத்தானால் குருடாக்கப்பட்ட மனக்கண்களை இயேசு ஆமீன் அவருடைய சுவிசேஷத்தின் மூலமாக, அவருடைய வார்த்தையின் மூலமாக, அவரை நமக்கு வெளிப்படுத்துவதன் மூலமாக நம்முடைய இருதய கண்கள் திறக்கப்படுகிறது. இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று ஆமீன் நம்ம அறிகிறோம். இயேசுவை குறித்து அநேக காரியங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. இயேசுதான் மெய்யான ஒளி. இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் பொய்யான ஒளிகளாக இருக்குது. இயேசுதான் உண்மையான வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். இயேசுவின் மூலமாக தான் நம்ம இந்த பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும். இப்படி அநேக காரியங்களை நம்ம வேதத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தேவனாகிய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாக அவர்களுக்கு பிரகாசியாதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான். அப்படி வந்து இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறான். ஆறாம் வசனம், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயத்தில் பிரகாசித்தார். அவங்க இருதயத்தில் தேவன் பிரகாசித்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ வந்து அவருடைய மனக்கண்களை இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதியாக சாத்தான் குருடாக்கி வச்சிருக்கான். இயேசுவை அறியாதபடிக்கு குருடாக்கி வச்சிருக்கிறான். நமக்கு அது இயேசு தம்முடைய வார்த்தையின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துவதன் மூலமாக இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். ஆதியிலே எல்லாமே இருளாக இருந்தது. இயேசு தான் இந்த தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார். ஒரே வார்த்தை, இப்போ வெளிச்சம் உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில் இருட்டான வாழ்க்கையாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை இயேசு வந்து வெளிச்சமாக மாற்றுகிறார். இயேசு வரும்போது, இயேசு இந்த உலகத்தில் ஆட்சி செய்யும்போது குருடர்கள், ஏசாயா 35ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்குது, அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். அப்பொழுது முடவன் மானைப் போல குதிப்பான், ஊமையின் நாவும் கம்பீரிக்கும். அந்த வனாந்தரத்தில் தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் உண்டாகும், பாய்ந்தோடும், இப்படி சொல்லப்படுகிறது. அதாவது இயேசு அவர் வரும்போது அந்த நம்ம வந்து இந்த உலகத்தில் குறைவுள்ளவர்களாக பிறந்திருந்தாலும் நிறைவுள்ளவங்களாக மாறுவோம். அங்கே வந்து குருடர்கள், சப்பானிகள், ஊனர்கள் இப்படி யாருமே இருக்கிறது கிடையாது. எல்லாரும் நிறைவானவங்களாக பூர்ணமுள்ளவங்களாக இருப்பாங்க பரலோக ராஜ்யத்துக்கு. அந்த பரலோக ராஜ்யத்தை நம்ம தேடுகிறவர்களாக இருக்கணும். நம்ம வந்து இயேசுவோட சமூகத்தில் களி கூறணும். இயேசுவோட சமூகத்தில் வந்தாலே சந்தோஷம்தான். இயேசு நம்முடைய வியாதிகளை குணமாக்குறவர், நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறவர், நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் அவரே பரிகாரியாக இருக்கிறார், நம்முடைய இருதய கண்களை திறக்கிறவர். எனவே இயேசுடத்தில் வந்து நம்ம சந்தோஷம் உள்ளவர்களாக, சமாதானம் உள்ளவர்களாக மாறணும். இயேசு அதைத்தான் விரும்புகிறார். அவருடைய சமூகத்தில் எல்லாம் எப்போதுமே சந்தோஷமும் சமாதானம் தான். அவருடைய இயேசுடைய சமூகத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இயேசு நம்முடைய எல்லா வியாதிகளையும் நீக்கிறார், எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறார். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தார். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தார். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்தங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களோடு நீர் பேசியிருக்கிறபடியாலுமே சோத்தரிக்கிறோம். பிறவி குருடனாக பிறந்தது அவன் செய்த பாவமில்லை, அவன் பெற்றோர்கள் செய்த பாவமில்லை என்று சொல்லி இந்த உலகத்திலே அம்மன் ஆலலியா சோத்திரம் மாற்றுத்திறனாளிகள் அவன் அவளுடைய பாவத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, தேவனுடைய கிரியில் அவர்களை வெளிப்படுவதற்காக அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்ற நல்ல செய்தியை தந்தபடியால் நம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கத்தா. மற்றவர்கள் எப்படி பார்த்தாலும் தேவன் ஆமென் ஹல்லேலூயா எங்களை ஆமென் அருமையானவர்களாக ஆமென் பார்க்கிறபடியால் நம்மை சோத்திரம். உமக்கு மிகவும் பிரியமானவர்களாக எங்களை பார்க்கிறபடியால் நம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கத்தா. ஆமென். குருடனுடைய கண்களை திறந்த போல எங்களுடைய அக கண்களை தேவன் தாமே திறந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். உம்மை பார்க்கத்தக்கதாக உம்முடைய வசனங்களை ஆராய்ந்து அதன் ரகசியங்களை அறிந்து கொள்ளத்தக்கதாக எங்களுடைய இருதய கதவு கண்களை திறந்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம் கத்தா. நீதாமே எங்களுக்குள்ளே வாசம் பண்ணி ஆமென் சகல சத்தியத்துக்குள்ளே எங்களை வழிநடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய தெய்வமே உம்மை ஸ்தோத்திரம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வியாதியை சுகமாக்க நீர் வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறபடியாலும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். என்ன வியாதியாக இருந்தாலும் அதிலிருந்து தேவன் தாமே விடுதலை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். விடுதலை அளிக்கிற தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீதாமே பெரிய காரியங்களை செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். இப்போதும் கர்த்தாவே நீர் பெரிய தெய்வமாக இருக்கிறபடியாலும் உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். வாக்குத்தத்தங்களின் தெய்வமாக இருக்கிறபடியாலும் உமக்கு சோத்திரம் கர்த்தா. நீர் ஆமீன் அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்கிற தெய்வமாக இருக்கிறபடியாலும் உம்மை சோத்திரம்.
ஏதோ பாரத்தோடு இந்த ஜெபத்தில் பங்கு கொண்டுடைய பாரத்தை எல்லாம் தேவன் தாமே நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். பொருளாதார தேவையோடு இருக்கிறவருடைய எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். சாத்தானுடைய கட்டுகளில் இருக்கிறவருடைய தேவன் தாமே விடுதலையாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். விடுதலையாக்குற தேவலமை வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். தீங்குல தீமைகள் ஒன்று அணுகாமல் தேவன் தாமே பாதுகாத்துக் கொள்கிறார். இயேசுவே உம்மை சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய மாறாத பிரசன்னங்களோடு இருப்பதா அப்பா. ஆமென். ஹல்லேலூயா. விதவைகளை திக்கற்ற பிள்ளையை தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உணவு இல்லாதவர்களுக்கு உணவை தேவன் தாமே கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். எல்லாரையும் எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். ஆமீன். போக்கிலும் வரத்திலும் ஒருவரையும் பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் எல்லாரோடும் இருப்பதால் எல்லாரையும் பரிசுத்தமாக ஜீவிக்க எல்லாரும் பலன் தர வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய மகிமையிலே உம்மை காணத்தக்கதான கிருபையை தர வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதிக்க நம்மை மேல் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்புற இந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.